இந்த பழைய விசு படம்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த படங்கள்ல எல்லாம் ஒரு டெம்ப்ளேட் இருக்கும். இந்த வேடிக்கை என் வாடிக்கை, பெண்மணி அவள் கண்மணி, அந்த மாதிரியெல்லாம் சில படங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு குடும்பம் இருக்கும். ஒரு குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல சந்தோஷமாக எல்லாரும் ஒத்துமையாக இருப்பாங்க. இன்னொரு குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, குடிகார அடிச்சுட்டு எல்லாம் அப்படியே கத்தி கதறி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. படம் ஆரம்பித்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நல்லா ஒற்றுமையாக இருக்கிற குடும்பம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிலகுலஞ்சு ஆரம்பித்து எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு அந்த குடும்பமே பிரிஞ்சு போயிடும். இந்த பக்கம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அந்த குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தராக மனம் திருந்தி எல்லாரும் நல்ல வழிக்கு வந்து ஒற்றுமையாகி அவங்க சந்தோஷமாக இருக்க ஆரம்பிப்பாங்க. இது வந்து பழைய காலத்து விசு படத்துடைய டெம்ப்ளேட். கிட்டத்தட்ட இந்த டெம்ப்ளேட் தான் இன்னைக்கு தமிழக அரசியலில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நல்லா இருந்த குடும்பமாக இருந்தது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுக கூட்டணி. ஒற்றுமையே இல்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருந்த குடும்பம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிமுக கூட்டணி. அதிமுக பாஜக கூட்டணி ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம எப்பவெல்லாம் இந்த கூட்டணி விவகாரங்களை பேசுகிறோமோ அப்பவெல்லாம் நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்? திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது, அவங்க கூட்டணியிலேருந்து யாரும் வெளியில வரமாட்டேங்கிறாங்க, அவங்க கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இருக்கிறது, அவங்க எல்லாரும் ஒரே குரல்ல பேசுறாங்க. இது எல்லாம் நானும் சொல்லியிருக்கேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி இந்த பக்கம் அதிமுக கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இல்லை, இவங்கெல்லாம் ஒன்றா சேரவே மாட்டேங்கிறாங்க, ஒரே குரல்ல பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அந்த புகார் பட்டியலையும் நானும் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து இந்த தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கூட்டணிகள் மாறிக்கொண்டே இருக்கிறது, அவங்களுடைய அந்த கேரக்டர் மாறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு பக்கம் அந்த அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது வந்து நிறைய சலசலப்புகள், சண்டை சச்சரவுகள் அனைத்தையும் கடந்து, விமர்சனங்கள் அனைத்தையும் கடந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒன்றாக ஆரம்பிக்கிறாங்க. அதிமுக பிளஸ் பாஜக கட்சிகள் மட்டுமே இருந்த அந்த கூட்டணிக்குள்ள இப்ப வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய அந்த கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார். நான் வந்து என்டிஏல தான் இருக்கேன், நான் வந்து அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணிக்குள்ள தான் இருக்கேன் அப்படிங்கிறத உறுதி செஞ்சிருக்கார். அது வந்து இந்த கூட்டணிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பலம். அதே மாதிரி திரு அமித்ஷா அவர்கள் தொடர்ச்சியாக வந்து தமிழகம் வந்து சுற்றுப்பயணத்தில் கலந்துக்கிட்டே இருக்காரு. அவர் வரும்போதெல்லாம், ஒவ்வொரு முறையும் அவர் வரும்போதெல்லாம் அதிமுகவினரை சந்தித்து பேசுகிறார். இந்த முறை எடப்பாடி பழனிசாமியே சந்தித்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் வெளியில வந்திருக்கு. அவங்க ரெண்டு பேருமே தனிமையில் ஒரு டிரான்ஸ்லேட்டரோடு சேர்ந்து தனிமையில் வந்து அவங்க சந்தித்து பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது இந்த கூட்டணி விவகாரம் தான் வந்து மிக முக்கியமாக இடம்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயம். அமித்ஷா அவர்கள் எடப்பாடி கிட்ட என்ன பேசினாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு முழுசா தெரியாது. ஆனால் வெளிவந்த தகவல்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சீட்டு, அவங்க சொல்லக்கூடிய நம்பர் என்னன்னா ஒரு ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஐம்பத்தாறு சீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிடிவி, ஓபிஎஸ் இவங்க எல்லாரும் அடங்கக்கூடிய அந்த பழைய அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு இல்லையா, அவங்க எல்லாரையும் சேர்த்து எங்களுக்கு வந்து இவ்வளோ சீட்டு கொடுங்க அப்படின்னு வந்து அமித்ஷா எடப்பாடி கிட்ட கேட்டதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் மற்றும் டிடிவி இவர்களுடைய இணைப்புக்கும், இணைப்பு இன் the sense அதிமுகவில் இணைப்பு இல்லை, இந்த கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்காக எடப்பாடி பழனிசாமி சம்மதித்து விட்டார் அப்படிங்கிற செய்தியும் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கு. இந்த செய்தி வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இந்த செய்திக்கு மறுப்பு வரலை அப்படிங்கிறது தான் இங்கே மிக முக்கியமான விஷயம். இந்த செய்தி உண்மையே அப்படின்னு யாரும் ஒத்துக்கல. ஆனால் அதே சமயம் இது பொய், அவங்க இனிமேல் வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் அதிமுக காரங்க சொல்லலை அப்படிங்கிறது இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா முன்னாடி எல்லாம் இந்த மாதிரியான செய்திகள் வந்தது அப்படின்னா உடனடியாக அதிமுகவினர் C V Shanmugam, S P Velumani, Jayakumar, K P Munusamy இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உடனடியாக ப்ரெஸ் மீட் வச்சு டிடிவி எல்லாம் ஒரு ஆளா, ஓபிஎஸ் எல்லாம் ஒரு ஆளா, துரோகிகளுக்கு இங்கே இடமில்லை அப்படின்னு வந்து பானையை உடைச்சி வந்து குட்டையை குழப்பறதுல வேலையை பார்ப்பாங்க. ஆனால் இந்த தடவை அந்த மாதிரியான எந்த வேலையும் செய்யவில்லை அப்படிங்கிறது தான் இதில் கிடைக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் சிக்னல். அப்போ உண்மையிலேயே டிடிவி மற்றும் ஓபிஎஸ்ஐ இணைந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து தேர்தலை சந்திக்க போகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக புரிகிறது. விஜய் பக்கம் போவாங்களா அப்படிங்கிற அந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு இதில் விடை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அப்போ தேர்தல் நெருங்க நெருங்க அதிமுக பிளஸ் பாஜக பிளஸ் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையாக இந்த கூட்டணிக்குள் உள்ளே வந்துவிட்டது அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் உறுதியாயிருச்சு. இன்னும் தேமுதிக மட்டும்தான் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்ல வேண்டும். தேமுதிகவும் கண்டிப்பாக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இணையும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய செய்தி. அமித்ஷா கண்டிப்பாக அவங்ககிட்டையும் பேசிகிட்டு இருக்காரு, கண்டிப்பாக கொண்டு வந்துருவாங்க. பட் அவங்களுடைய டிமாண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணிகள் தான் இணைய வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்தது அப்படின்னா அதிமுக பிளஸ் பாஜக உள்ளடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வலிமையான கூட்டணியாக மாறிவிடும். ஸோ அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. அதை நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, எங்ககிட்ட இப்போவே நாற்பத்தி ஒரு சதவீத ஓட்டு வங்கி இருக்குது அப்படின்னு. அது வந்து கிட்டத்தட்ட உண்மையாயிடும். தேமுதிக எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட உண்மையாயிடும். ஸோ இந்த பக்கம் நான் அந்த விசு படத்தில் பார்க்குற மாதிரி உடைந்து போன குடும்பம், சண்டையிட்டு கொண்டிருந்த குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றுமையாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி தான் அதிமுக கூட்டணி கூட்டணியே இருக்க போகிறதில்ல போல இருக்கப்பா, எடப்பாடி பழனிசாமி vijay கூட போயிடுவாருப்பா, நானும் சொல்லியிருக்கேன், அதையும் நான் ஒத்துக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி சரியில்லைப்பா, நயினார் நாகேந்திரன் சரியில்லைப்பா, இவங்க என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, இது அரசியலே செய்ய தெரியலப்பா அப்படின்லாம் வந்து பேசினாங்க, நானும் பேசியிருக்கேன், அதையும் நான் ஒத்துக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட இந்த கூட்டணி இன்னைக்கு வந்து பரவாயில்லையே, ஏதோ ஒற்றுமை ஆகிற மாதிரி இருக்காங்களே, நல்லதுதான் நடக்கும் போல இருக்கே, இப்படியே எல்லாரும் ஒன்றா வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக தைரியமாக வந்து தேர்தலை சந்திக்கலாமே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு வந்திருக்கு. அதைத்தான் நான் சொல்கிறேன். இந்த பக்கம் திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி, சந்தோஷமாக ஜாலியாக எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு பாட்டு பாடி சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிற ஒரு கூட்டணி. எங்கள் கூட்டணியிலேருந்து ஒரு செங்கலை கூட உருவ முடியாது அப்படின்னு சவால்லாம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டணிக்குள்ள இன்னைக்கு வந்து மிகப்பெரிய குழப்பம், மிகப்பெரிய சிக்கல், அந்த கூட்டணி உடைய போகுது அப்படின்லாம் நான் சொல்ல போறதில்லை. ஆனாலும் சில சிக்கல்கள் வந்துகிட்டு இருக்கு. முக்கியமாக காங்கிரஸ் கட்சி என்ன பண்றாங்க, அவங்க வந்து vijay கூட கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இருந்தவங்க வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் இந்த மாற்றம். காங்கிரஸ் கட்சி விஜயோடன் கூட்டணி போகுமா அப்படிங்கிறத பற்றி நம்ம சில மாசங்களுக்கு முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம். ஆனாலுமே இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இருப்பவர்கள், திமுக கூட்டணிக்குள் இருப்பவர்கள் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வாங்க வேண்டும், நம்மளுக்கு நிறைய சீட்டு வாங்கணும், தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றிலாம் அவங்க வந்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு மறுப்பு தெரிவித்து அதே காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இல்லை இல்லை நம்ம திமுக கூட்டணியில் தான் இருக்கணும், இதுதான் வந்து வெற்றி கூட்டணி, நீங்கள் வந்து கூட்டணியை பற்றியெல்லாம் வந்து பேசாதீங்க அப்படின்னு எதிர்ப்பு குரல்களும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து எழும்புகிறது. ஸோ அப்போ காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு கோஷ்டி பூசல் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அதே மாதிரி திமுகவிடம் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்டதாகவும் நாற்பது சீட்டுகள் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டதாகவும் வந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன. திமுக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்று திண்டுக்கல்லில் பேசிய அதற்கு வந்து திமுகவுடைய மூத்த தலைவர் பெரியசாமி அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துல எல்லாம் பங்கு கிடையாது, திமுகவுக்கு அந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குற பழக்கமே கிடையாது, எங்களுடைய தனிப்பெரும்பான்மை ஆட்சி தான் நடக்கும், தனிப்பட்ட ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிறத அவர் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார். அது வந்து திமுகவுடைய குரலாகத்தான் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ இதற்கு வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் என்ன மாதிரியா ரியாக்ட் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நேற்றே இந்த கேள்வி செல்வ பெருந்தகைகிட்ட கேட்டபோது நாங்கள் வந்து யோசிச்சு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா செல்வ பெருந்தகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து திமுகவால் நியமிக்கப்பட்டவர் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அவர் மேலேயே வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. ஸோ தேர்தல் நெருங்கி வர்றதுனால இந்த சமயத்தில் வந்து நம்ம தலைவரை மாற்ற முடியாது அப்படிங்கிறதுனால எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக அவருடைய பத பதவி வந்து காலி ஆகிடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ அதனால் செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாருங்கிறது முக்கியம் இல்லை. மற்ற தலைவர்கள் இந்த திமுக கூட்டணிக்கு எதிராக விஜய் கூட்டணிக்கு போகணும்னு சொல்லவங்கெல்லாம் இதற்கு வந்து என்ன பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது போக இதில் இப்போ ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, இப்போ வந்திருக்கிற அந்த பராசக்தி படம், அது முழுக்க முழுக்க காங்கிரஸ்க்கு எதிராகத்தான் வந்து இந்த பராசக்தி படம், இந்திய எதிர்ப்பு போராட்டமே அவங்களுக்கு எதிராக தான் நடந்தது. ஸோ அந்த வரலாறை வந்து தூசு தட்டி எடுத்து இன்னைக்கு திமுக வந்து தன்னுடைய தேர்தலுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு அவங்க இந்த படத்தை வெளியிட்டாங்க. ஆனால் இதில் வந்து இருக்கக்கூடிய ஆனால் இதில் நடந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சிக்கு எதிராகத்தான் நீங்கள் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணீங்க, இப்போ இன்னைக்கு அவங்களையே கூட வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சாதாரண மக்கள் கூட வந்து இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக அந்த இளைஞர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷராக இருக்குது. அவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருச்சி வேலுசாமி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டபடி வந்து அவர் திமுகவை விமர்சித்து பேசிக்கொண்டிருக்கிறார். ஸோ இது வந்து கூட்டணிக்குள்ளே ஏதாவது குழப்பங்கள் வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதே மாதிரி மற்ற கட்சிகள், அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அந்த அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சண்முகம் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் வந்து இரட்டை இலக்க தொகுதி திமுகவிலிருந்து கேட்போம், இந்த இந்த தேர்தலில் இரட்டை இலக்க தொகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சி நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேண்டாங்க, ஆனால் இரட்டை இலக்க சீட்டு வேணும் அப்படிங்கிறது தான் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிலைப்பாடு. ஸோ அப்போது ஏற்கனவே வந்து ஆறு சீட்டு, இந்திய கம்யூனிஸ்டுக்கு ஆறு சீட்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு ஆறு சீட்டுன்னு கொடுத்து சோழியை முடித்தவங்க இந்த முறை மினிமம் பத்து சீட்டாவது எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது அவங்களுடைய டிமாண்டு. ஸோ இது வந்து திமுக எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே வந்து விசிகா நாங்கள் வந்து இந்த கூட்டணியில் ஒரு பெரிய பிளேயர், எங்களுக்கு அதிக சீட்டு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது கமலஹாசன் வேற உள்ளே வந்திருக்காரு. அது போக வேற யாராவது வருவாங்களான்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி கதவை திறந்து வைத்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ அப்போது கண்டிப்பாக வந்து திமுக கூட்டணிக்குள்ள இந்த சீட்டு பேரத்தால் அவங்களுக்குள்ள சிக்கல்கள் வரும், பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்போவே தெரியுது. ஏன்னா திமுக கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய சீட்டு வேணும்னு கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் டிமாண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா கூட்டணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ப்ளஸ் வந்து யாருக்கு சீட்டு அப்படிங்கிறதுலையும் கண்டிப்பாக பிரச்சனைகள் நடக்கும். ஏன்னா அந்த கூட்டணியோடைய அந்த வெற்றி சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் அப்படிங்கிறதுனால வந்து எப்படியாவது எப்பாடுபட்டாவது சீட்டு வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ இது எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த விசு படம் மாதிரி சந்தோஷமாக ஒற்றுமையாக இருந்த அந்த திமுக கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலகலத்துட்டு இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க இந்த பிரச்சனை வந்து இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியுது. ஸோ ஸோ இந்த கூட்டணிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸோ இந்த கூட்டணிகள் வந்து ஒரு இறுதி வடிவத்துக்கு வருவதற்கான நேரம் வந்து நெருங்கிட்டே இருக்குது. ஸோ அதற்காக நம்ம வந்து காத்துக்கிட்டு இருப்போம். ஸோ இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம மீண்டும் சந்தித்து பேசுவோம். நன்றி.